அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's world. இன்றைக்கி எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் சிக்கன் கறி செய்ய போகிறாங்க. வாங்க அவங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். நம்ம
நல்லா அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அந்த பாத்திரத்தில் 100 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் சூடேனதுக்கப்புறம் சோம்பு அரை ஸ்பூன் வந்து இதோடு சேர்த்துருக்காங்க. சோம்பு பொரிஞ்சு வரமே ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை, ஸ்டார் அனிஸ் இது எல்லாத்தையுமே வந்து இதோடு சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து வராங்க. ஏன்னா அது நல்லா பொரிஞ்சு வரணுங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயமானது பெரிய வெங்காயம் 150 கிராம் அளவு ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்காங்க. அந்த வெங்காயத்தை இதோடு சேர்க்குறாங்க. சேர்க்கும் போதே கருவேப்பிலை கொஞ்சோன்னு அதையும் இதோடு சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. அடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இஞ்சியும் பூண்டு எந்த ரேஷியோவில் அரைச்சி தான் நான் சேர்த்துருக்கேங்கிறத வந்து ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கேன். அதோட லிங்கை வேணால் இந்த டிஸ்கிரிப்ஷனை கொடுக்க, நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து புதினா அரை கைப்பிடி அளவு இதோடு சேர்த்து அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறாங்க. புதினா சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் தக்காளியானது 150 கிராம் அளவு தக்காளி இதோடு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் அதை கீறி அதையும் இதோடு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இந்த தக்காளியானது வந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கிறாங்க. தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் சிக்கனானது 1.5 கிலோ அளவு சிக்கன் வந்து இதோட சேர்த்துக்கிறாங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு 4 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து இதோடு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அடுத்து மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து இதோடு சேர்த்துக்கிறாங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய், அதாவது 1.75 டேபிள் ஸ்பூன் அளவு இதோட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறாங்க. மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் மல்லித்தூள் ஆனது 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து இதோட சேர்த்துக்கிறாங்க. சோம்புத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவும், சீரகத்தூள் 1 ஸ்பூன் அளவும், அடுத்து இந்த சிக்கனுக்கும் தேவையான அளவு உப்பு வந்து இதோட சேர்த்துக்கிறாங்க. எல்லா மசாலையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் உருளைக்கிழங்குலையும் நல்லா வந்து கலந்துக்கணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்துட்டாங்க. அடுத்து வச்சுக்க தயிர் 100 ml தயிரானது இதோட சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தயிரும் சரி மசாலையிலும் சரி நல்லா வெந்து தண்ணி வந்து எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நான் வச்சிருக்க தண்ணியானது நார்மல் வாட்ரு வந்து 750 ml வந்து தண்ணி வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கனும் உருளைக்கிழங்கு எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஓரளவு வந்து வெந்து வரட்டும்.
சிக்கன் மூடி போட்டு வேக விட்டுருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணும்போது நல்லா வந்து கொதிச்சு சிக்கன் வந்து வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து 20 மினிட்ஸில் சிம்மில் தான் வேக வைக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 பெரிய சில் தேங்காய் ஆனதை அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கொதி தான் வரணும், இல்லை அப்படின்னா தேங்காய் திரிஞ்சு போயிடும். ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் உங்களுக்கு செம்மையான ஈஸியான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆச்சு. இந்த சிக்கன் குழம்பு டேஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராகவே எம்மியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த சிக்கன் குழம்பு ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.